வந்து 3 சவரம் சங்கிலியை வந்து அத்துட்டு ஓடி இருக்காரு. பாவம் லிஃப்ட்டு கேட்டு வந்த அந்த மூதாட்டி ஒரு பாட்டிகிட்ட அவர் கழுத்தில் போட்டிருக்கிற வந்து ஒரு செயினை, கழுத்தில் போட்டிருக்கிற ஒரு செயினை ஒரு கண்ணை உறுத்திருக்கு. லிஃப்ட்டு போகிறவங்ககிட்டயே ஒரு அதுவும் ஒரு மூதாட்டியில் கொள்ளையடிக்கிறாருன்னா விஜய் வந்து விஜய் நல்லவர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவரோட கட்சியில் இருக்கிறவங்க பாரு எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தவேக TVK கட்சியை பேரை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில பேர் இருப்பாங்க போல். இதை மட்டும் அவரை மட்டுமே பாதிக்காது, அவருக்கு கட்சியை சேர்ந்து விஜயை தான் பாதிக்கும். ஸோ விஜய் ஒருத்தர் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதன்றது மாதிரி இவர் ஒருத்தரால் மொத்த பேருக்கும் கெட்ட பேராக தான் இருக்கும். விஜய் வந்து இதை எப்படி அணுகிறாரு, இவரை வச்சிருக்கிறாரா இல்லை மறுபடியும் இவரை பற்றி என்ன பேச போகிறாரு தெரியல. அநேகமாக இவரை வந்து ஒரு கட்சி விட்டு விளக்குனா நல்லாயிருக்கும். அதை ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஆரணியில் வந்து ஒரு பாட்டி லிஃப்ட்டு கேட்டிருக்காங்க. ஒரு பைக்கில் வரும்போது லிஃப்ட்டு கேட்டிருக்காங்க. ஏறின மூதாட்டியில் பார்த்தீங்கன்னா பாவம் 3 சவரம் தங்க செயின் போட்டிருந்துருக்கு. இவர் வந்து TVKல தான் இருக்கிறாருன்றது அந்த கட்டவுட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், கட்டவுட்டை பார்த்தாலே தெரியும். தங்கம் விலை சமீப நாட்களாகவே ராக்கெட் வேகத்தில் அதிகரித்து கொண்டே இருக்கிறதுனால இந்த நகை திருட்டு சம்பவமும் அதிகரித்து வருது. அது நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்க்காம யாராக இருந்தாலும் கெட்ட வழியில் போகிறதுக்கு இது தூண்டும் போல். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த அந்த நகை திருட்டு சம்பவம் வந்து இப்போ பயங்கரமாக இப்போ வைரலாகி இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாக இருந்துக்கிட்டு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ஒண்டிக்குடிசி பகுதியை சேர்ந்தவர் தான் அந்த மலர்னு பாவம் ஒரு வயசான பாட்டி, வயசு 61 பாட்டி. இவர் கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு அன்றாட பிழப்பு ஓட்டி ஒரு சாதாரண ஏழை வந்து இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. ரோட்டு ஓரத்தில் நின்று இருக்கும்போது பாவம் ஒருத்தர் பைக்கில் வந்திருக்கிறார். நம்பி ஏறி இருக்கிறார். பைக்கில் வந்த ஒரு ஊருக்கு போக பைக் வந்துட்டா உதவி கேட்டிருக்காரு. அந்த வழியாக போகும்போது இறக்கி விட்டுருங்கன்ட்டு ஒரு இளைஞர், அந்த அவர் பேர் வந்து கௌதம்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. மூதாட்டிக்கு லிஃப்ட்டு கொடுத்த பாட்டிக்கு லிஃப்ட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்திற்கு முன்கூட்டியே வாகனத்தை நிறுத்தி கௌதம் இதற்கு மேல் பைக்கு போகாது என்று கூறியிருக்கிறார். அப்போது திடீரென பாட்டி கழுத்திலிருந்து 3 சவரன் தங்க நகையினை பறித்து கொண்டு சட்டென்று பைக்கில் பறந்திருக்கிறார்.
இப்போ வந்து என்ன பண்ண முடியும் பாவம், பாட்டினா திரத்திட்டா விட முடியும். இதை சற்றும் எதிர்பார்க்காத மூதாட்டி கூச்சலிட்டு இருக்கிறார். ஆனால் அது ஆட்கள் நடமாட்டம் குறைவாக உள்ள பகுதி என்பதால் யாரும் வரவில்லை. கரெக்டாக காலி இடமா பார்த்து நிறுத்திருக்கிறார் தலைவர் கௌதம். ரொம்ப டெக்னிக்காக வேலை பார்த்துருக்க தலை, காலி இடமா பார்த்து நிறுத்திருக்கிறாரு. பாட்டி கழுத்தில் மேல பொருட்டு சிரிப்பு தாங்க முடியல மனுஷங்க. பாட்டி கழுத்தில் போட்டவங்க 3 சவரன் தங்க நகையை வந்து கழட்டிட்டு எஸ்கேப் இருக்கிறார். திடீர்னு திடீர்னு பாட்டி கத்தி இருக்கிறது. பக்கத்தில் யாராவது இருந்தால் தானே. இவர் தான் தலைவர் வந்து யாரும் இல்லாத இடமா பார்த்து நிறுத்திருக்கிறாரு. நிறுத்திட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு? நிறுத்திட்டு என்ன எவ்வளோ விவரமாக இருக்காரு பாரு. இதுக்கப்புறம் பைக்கு போகாது. வடிவேலு காமெடியில் அவர் சொல்லுவாங்கள்ல, இதுக்கப்புறம் ஆட்டோ ஓடாதுன்னு சொல்லுவாங்கள்ல 6 மணிக்கு மேலே. அது மாதிரி காலியான இடத்துல நிறுத்திட்டு பைக் இதுக்கப்புறம் ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இதனை அடுத்து இந்த சம்பவம் குறித்து மூதாட்டி போலீசில் புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் போலீசார் இந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணி செய்தனர். அதில் பைக்கில் போன பாதையை வைத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த கௌதம் என்பது அவரது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகியாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து நகையை மீட்டனர். தவேக நிர்வாகி அவர் செயின் திருட்டில் ஈடுபட்டிருக்கும் சம்பவம் தமிழகத்தில் விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. சும்மாவே இந்த மாதிரி கட்சி பிரச்சாரத்தில் ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்காதா எடுத்து பேச முடியுறதுக்காக பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் இவர் வந்து TVK விஜயோட பேருக்கு எடுத்து விட்டுட்டார் பாவம். இது இப்போதைக்கு இந்த வைரல் வீடியோ வேறு போய்கிட்டு இருக்கு. என்னத்த சொல்கிறது? இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நல்லவன் கெட்டவன், அரசியல் இருக்கிற இல்லாதவன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் போல். Thank you.